பெரியார் வந்து ஒரு மூட நம்பிக்கை ஒழிக்கணும்னு பண்ணார். ஆனால் அவங்க வீட்டிலே எல்லாம் மூட நம்பிக்கையோடு இருப்பாங்க.
பெரியார் தான், பெரியாரும் இருக்காரு, பாரதியாரும் இருக்காங்க, ரெண்டுமே ஈக்குவல் தான். 50-50 தான் சொல்லணும் நம்ம.
பெரியார் வந்து தமிழே வந்து இந்த இது மொழின்னு சொன்னார். பாரதியார் வந்து தமிழ் வந்து அவ்வளோ சுத்தமான மொழின்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது அவரு இவரு எப்படி நீ ஈக்குவல் பண்ணுறீங்க?
பெரியாரை வந்து இப்போ பேசப்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியல் தான்.
பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த பாட்டே பாடியிருக்காரு. ஜாதி வெடி இல்லடி பாப்பா, ஓடி ஆடி விளையாடி பாப்பான்னு. பாரதியார் என்ன சொல்ல வராங்கன்னா, பெண்களை வந்து வீட்டை விட்டு வீட்டிலே வச்சிருக்காதீங்க, வீட்டை விட்டு வெளில வாங்கன்னு சொன்னதே வந்து பாரதியார் தான்.
பாரதியார் தமிழுக்காக நிறைய இது பண்ணியிருக்காரு.
ஜாதி விஷயம்னாக்கா இவரு பாரதியார்னாக்கா ஓகே நம்மளுக்கு. ஏன்னா இப்போ எல்லாரும் வந்து அவரை வந்து கடவுள் மாதிரி தான் நினைக்கிறாங்க.
ஸோ பெரியார் கருத்தை பெருசாக மக்கள் ஏற்றுக்கல.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. avvaiyarpadasalai.org.
உங்களுக்கு வந்து பாரதியார் பிடிக்குமா இல்ல பெரியார் அவங்கள பிடிக்குமா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
பாரதியாரை பிடிக்கும். பெரியாரை பத்தி இன்னும் படிக்கல. இதை இவரு தான் கொஞ்சம் படிச்சிருக்க. பாரதியார் தான்.
எனக்கு பாரதியாரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு பெண்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே பெண்களுக்காக போராடினவரும், பெண்களை பற்றி பெண்களை உயர்வாக கருதினவரும் அவர் தான். ஸோ அதனால் அவரை பிடிக்கும். பெரியார் வந்து வெறும் பேசினார் கருத்துக்கள், அந்த கருத்துக்களில் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில கருத்துக்கள் மாறிடும். அவர் பார்ப்பன ஆதிக்கத்தை தான் அதிகமாக எதிர்த்தார். பெண்கள் இதுக்கு முன்னாடி, பெரியாருக்கு முன்னாடி சுதந்திர போரா காலத்துலேருந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. பெரியாரை இவங்க வந்து இப்போ இருக்கிறவங்க அவரை ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. அவ்வளோதான் என்னுடைய இது.
பாரதியார் தான் பிடிக்கும். பாரதியார் ஈக்குவல் பெரியாரே கிடையாது. பெரியார்ன்றதுக்கு பாரதியார் கூட மிங்கிள் பண்றீங்க.
பெரியார் வந்து கடவுளே இல்லைன்றாரு. பாரதியார் வந்து கடவுள் இருக்கு. அதாவது அவர் எப்படின்னாக்கா எல்லா பல இதுங்க வந்து எழுதியிருக்கிறாரு, திருக்குறள் அது இதுன்ட்டு அதெல்லாம் பற்றி அவருக்கு தெரியும். அதனால இப்போ வந்து பெரியார் வந்து சொல்றாருன்னா, இப்போ நான் கடவுள் பக்தி இருக்குவேன். அப்படி இருக்கும் போது அவர் இல்லைன்னு சொல்றாரு. இப்போ எனக்கு யாரை பிடிக்கும்ட்டு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
பாரதியார் வந்து கவிஞர் ஒரு இது வரும். பெரியார் வந்து கொள்கை ரீதியாக இருந்தது.
பாரதியாரை தான் பிடிக்கும். ஆரம்ப கட்டத்தில் பாரதியாரை தான் சொல்ல முடியும். அவர் தான் எல்லாமே பண்ணியிருக்காரு. ஜாதி கோசம் கஷ்டப்பட்டிருக்காரு, எல்லா உரிமை கோசம் கஷ்டப்பட்டிருக்காரு அவர்.
ஓகே, உங்களுக்கு வந்து பாரதியார் அப்படின்னா என்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது? பெரியார் அப்படின்னா என்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது?
பாரதியார் பெரியாரெல்லாம் அப்போ அவங்க அந்த காலத்தில் நல்லா இருந்தது.
பெரியார்னா அது எல்லாம் நல்லது செஞ்சவங்க தான். அதெல்லாம் இருக்கிற காலம் மாறி போனதுனால அதுமாரி எல்லாம் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க.
பெரியார்னா எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு அவர் தான் வந்து முதல்ல சொல்லியிருக்காரு நம்மளுக்கு. பாரதியார்னா தைரியம் தான் ஞாபகம் வருது. ஒரு பெண்ணுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி தைரியமாக இருங்க அப்படின்றது தான் பாரதியார்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கிறது எல்லாமே அதுதான். ஆமாம்.
பாரதியார் சுதந்திர தியாகி, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரை ஜாதி பாகுபாடு இல்லாமல் இருந்து அவர் ஒரு பிராமணன் இருந்தால் கூட மற்றவங்களுக்கு நல்ல முறையில் நடத்தினாருமா. பெரியார் வந்து ஒரு மூட நம்பிக்கை ஒழிக்கணும்னு பண்ணார். ஆனால் அவங்க வீட்டிலே எல்லாம் மூட நம்பிக்கையோடு இருப்பாங்க, இருக்கிறது கிடையாது. இப்போ ஒன்றும் ஆனால் பேர் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. ராஜாத்தி அம்மா கூட திராவிடத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வந்து வடபழனியில் சாமி கும்பிட்டு போகிறாங்க. அதுக்கும் இதுக்கு என்ன இருக்குது பாருங்கள். அது பெரியார் அப்படி தான் மூட நம்பிக்கையோடு இருந்துக்கின்னு செயல்முறைக்கு அதான் சொல்கிறேன்னா, தலைவருங்க செயல்முறை செயல்படுத்துறது கிடையாது. எந்த வார்த்தையும் சொல்கிற வார்த்தையும் செயல்படுறது கிடையாது, நடக்கிற நடத்தையும் சரியாக செயல்படுத்துறது கிடையாது.
ஸோ பாரதியார்னாலே அந்த பெண்ணடிமையிலேருந்து பெண்களை வந்து முன்னத்தி கூட்டு வர்றதுக்கு ஒரு அந்த காலத்துலேயே ஸோ ஒரு சமகாலத்தவர்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி இல்லை, ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம், ஒரு ஆமாம். ஸோ பெரியாருக்கு முன்னாடி பாரதியார், ஸோ அப்புறம் பெரியார் வந்து அதையே கையில் எடுத்து பெண்ணுரிமை இது எல்லாத்தையுமே பேசி கொண்டு வந்தாங்க.
பாரதியார் பெண் விடுதலைக்காக போராடினார். பெரியார் வந்து ஜாதி மதங்களை ஒழிப்பதற்காக போராடியவர். பெண்கள் முன்னேற்றத்துக்காகவும் பெண்கள் படிப்புக்காகவும் பாடுபட்டாரு. பெரியார் வந்து ஜாதிகளை ஒழிக்கிறதுக்காக திராவிட எண்ணத்துக்காக பாடுபட்டவர்.
இவங்க ரெண்டு பேர்லயும் உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
ரெண்டு பேரும் தான் பிடிக்கும், இருந்தாலும் பாரதியே ரொம்ப பிடிக்கும்.
என்ன விஷயம்னா நல்ல விஷயங்கள் தான் வரும்.
அவங்க எதுக்காக வந்து அதிகமா போராடி?
பெரியாரை பத்தி அவ்வளோ தெரியாது. அவரு ஆன்மீகம் பிடிக்காத ஒரு பெரியவர். அதனால அவர் வழி அவரு அது எதுக்கு பாரதியாரு நல்ல கவிதை நல்லா இருக்கும். அவர் சொல்றது சொல்லி கொடுக்கறது எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
தமிழ்னாலே பாரதி தான். பெண்களை பற்றி பேசுனதும் அவர் தான். அவருடைய கவிதைகள் இன்றைக்கும் நிற்கிது. அவருடைய பாடல்களையும் இன்றைக்கும் நம்ம படங்கள்லையும் பார்க்குறோம், எல்லாத்துலேயும் பார்க்குறோம். அதனால பாரதியார் தான் முதல்ல வருவார். பெரியாருடைய சில விஷயங்கள் எடுத்துக்கலாம், அதுவும் காலத்துக்கும் இன்னைக்கும் அது தொடராது. அன்னைக்கு அவர் கடவுள் மறுப்புனாரு, இன்னைக்கு காலகட்டத்துக்கு அவருடைய உண்மையான கருத்தை ஏத்துக்கணும் இருந்தா கோயில்கள்ல கூட்டம் குறைஞ்சிருக்கணும். இன்னைக்கு இன்னும் அதிகமாக தான் போயிட்டே இருக்கு. ஸோ பெரியார் கருத்தை பெருசா மக்கள் ஏற்றுக்கல சில விஷயங்கள்ல.
அதாவது ஜாதி வெறி இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண நேரத்துல தான் இந்த காலத்துலேயும் ஓடிட்டு இருக்கு. இப்போ அது அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்காங்க. அது சில பேர் அதை எதிர்க்கிறாங்க. அவங்க நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், அவ்வளோதான்.
பெரியார் வந்து தமிழே வந்து இந்த இது மொழின்னு சொன்னார். பாரதியார் வந்து தமிழ் வந்து அவ்வளோ சுத்தமான மொழின்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது அவரு இவரு எப்படி நீ ஈக்குவல் பண்றீங்க?
ஜாதி விஷயம்னாக்கா இவரு பாரதியார்னாக்கா ஓகே நம்மளுக்கு. ஏன்னா இப்போ எல்லாரும் வந்து அவரை வந்து கடவுள் மாதிரி தான் நினைக்கிறாங்க. அவர் பெரியாரை வந்து எப்படின்னா கட்சியுடைய அரசியல் இதுவாக தான் அவரு நினைக்கிறாங்க.
பாரதியார் தான்.
எதனால சொல்றீங்க?
அப்பத்துலேருந்தே அவர் கஷ்டப்பட்டுங்கிறாருமா. அவரை எப்படி சொல்றதுன்னா, ஜாதின்றதையே ஆண் பெண்ணுன்றதுக்கோசமே ரெண்டு பேரையும் சமமாக வச்சு தான் பேசியிருக்காரு. ஜாதியை பற்றி எதுவும் பேசலை. அதாவது வந்து அவருக்கு அப்புறம் வந்து தான் பெரியார். பெரியாரை வந்து இப்போ பேசப்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசியல் தான். அவரை வந்து முன்னிறுத்தி அவரை பேரை வச்சு ஆதாயம் அடையணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவருடைய உண்மையான கொள்கையெல்லாம் யாருன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா? இல்லை. இது பாரதியார் நம்மளுக்கு தெரிஞ்சது தான் நிறைய. அதாவது வந்து நிறைய வந்து பழைய கால நடைமுறைகளெல்லாம் நிறைய வந்து நம்ம கிட்ட காமிக்காமையே நம்ம தமிழர்களுடைய இதுவை வந்து பாரம்பரியத்தை அழிச்சுன்னுக்குறாங்கன்னு நம்ம சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அவர் இன்னும் என்னென்ன பண்ணணுன்றது அவர் கூட இருந்தவங்களோ இல்லை அவர் சொன்னாலோ அப்போ தான் நம்மளுக்கு தெரியும்.
ஓகே, ஜாதி ஒழிப்பை பத்தி அதிகமா பேசுனதுன்னா யாரை சொல்லுவீங்க?
பாரதியார் தான் பேசியிருக்கார். ஏன்னா அதுதான் இன்னைக்கு இருக்க சின்ன குழந்தைங்கள் வரைக்கும் பதிஞ்சிருக்கு. பெரியார குழந்தைங்க கிட்ட கேட்டால் யாருன்னே தெரியாது. பாரதியார் பாடல்கள் தான் குழந்தைங்க மத்தியில் பதிஞ்சிருக்கு. பெரியார் ஒரு வந்து ஜாதி ஒழிப்புன்றது அவர் பேரு ஈவேரா ராமசாமி நாயக்கர்னு தான் வரும். அவர் ஜாதி ஒழிப்பை பெருசாக பேசினா மாதிரி எனக்கு தெரியல. அதுதான் பெரியாருடைய இது.
ஓகே, அவர் பேர்ல அந்த ஜாதி நேம் இருக்கிறதால தான் அவர் இதை பத்தி பேசலன்னு நினைக்கிறீங்களா? எதனால அவர் அதிகமா இதுக்காக பாடுபடலன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பொதுவாகவே அவரு பாடுபட்டாரு, பேசினார்னு அன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து மேடை போட்டு பேசுறது தான். இன்னைக்கு இருக்கிற யூடியூப் சேனலோ மற்ற விஷயங்களும் அன்னைக்கு கிடையாது. ஸோ அதனால அவர் பேச வேண்டிய நிர்பந்தத்துல இருந்தார். அவரும் நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்தவர். அவர் சொத்தெல்லாம் ஒன்றும் அரசுக்கோ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ எதுவும் எழுதி கொடுத்துடல. இன்னைக்கும் அவர் அறக்கட்டளையில வச்சு நியமிச்சுட்டு எழுதிட்டு இருக்காங்க. பெரியார் கொள்கையை அவங்களே ஃபாலோ பண்ணல. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஈவேரா பல்கலைக்கழகம் ஆயுத பூஜை கொண்டாடின வண்டி. ஸோ அவங்களே அதை ஃபாலோ பண்ணல. வெளியில பேசுறாங்க, அவ்வளவுதான். கருப்பு சட்டை மற்றவங்களுக்கு தான் போடுவாங்க, அவங்க போட்டுக்க மாட்டாங்க. இதுதான்.
அதுவும் பாரதியார் தான் சொல்ல முடியும்.
எதனால சொல்லுவீங்க?
அவர் ஒரு ஐயரா இருந்துட்டு ஹரிஜன மக்களை வந்து எல்லாருமே கண்டிச்சார். அவர் எல்லாருமே பார்த்தாரு. தான் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சாரு. எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுத்துருந்தாரு. அப்படி இருக்கும்போது இவர் என்னத்தை கிழிச்சாரு? இவர் கிழிச்சதெல்லாம் அவங்க அம்மையார் அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணதான் மிச்சம். பெரியார் அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணாரு பாருங்க, அதான் பண்ணாரு. வேற என்ன பண்ணாரு அவரு?
ஓகே, பெண்கள் உரிமை பத்தி யார் அதிகமா பேசப்பட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
பெண்கள் பாரதியார் அப்பயே பாட்டிலே பாட்டிட்டாராங்க.
அப்புறம் இவர் என்னத்தை பாடினது? அவரும் பாட்டிலே பாடிட்டு போயிட்டாரு பெண்களை பத்தி எல்லாத்தையுமே தெளிவா.
ஓகேவா? இவரை வந்து எடுத்துன்னு போறாங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டா, யாரை பெரியாரை எடுத்துன்னு போறாங்கன்னா அவரை வச்சு நாங்கள் இப்போ அம்பேத்கர்ன்றப்போ நாங்கள் தான் அப்படின்ற மாரி நாங்கள் பேசுவோம். ஓகேவா? அந்த மாதிரி திராவிடன்றப்போ அவங்க தான் அவரை வச்சு ரொம்ப பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை.
நான் வந்து ரெண்டு பேருமே தான் சொல்லுவேன், பெரியார் பாரதியார்னு சொல்லுவேன். பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த பாட்டே பாடியிருக்காரு. அவர் ஜாதி வெடி இல்லடி பாப்பா ஓடி ஆடி விளையாடி பாப்பான்னு. பாரதியார் என்ன சொல்ல வராங்கன்னா, பெண்களை வந்து வீட்டை விட்டு வீட்டிலே வச்சிருக்காதீங்க, வீட்டை விட்டு வெளில வாங்கன்னு சொன்னதே வந்து பாரதியார் தான். அதனால பாரதியாரும் வந்து நல்ல தலைவர் தான்.
பாரதியார் தான்.
பாரதியார் பெரியார் இவங்க ரெண்டு பேர்லயுமே கேஸ்டை வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக அதிகமா பாடுபட்டது யாரா இருக்காங்க, யாருன்னு உங்களுக்கு தோணுது?
பாரதியார் தான் சொல்லுவேன்.
ரெண்டு பேருமே நல்ல இதுதானே ஒத்துழைச்சாங்க, நம்மளுக்காக கஷ்டப்பட்டு தானே ஒத்துழைச்சாங்க.
அதில் பெரியார் தான், பெரியாரும் இருக்காரு, பாரதியாரும் இருக்காங்க. ரெண்டுமே ஈக்குவல் தான். 50-50 தான் சொல்லணும் நம்ம. இவங்க அவங்க தான் நம்ம சொல்ல முடியாது, 50-50 தான் நம்ம.
அது வந்து என்னோட காலத்தில் நான் அதிகமாக படித்ததில் பார்த்தீங்கன்னா பெரியார் தான் அந்த மாதிரி படிச்சிருக்கேன். ஆனால் பாரதியார் தமிழுக்காக நிறைய இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி முற்றிலுமாக அவர் ஜாதியத்தை பற்றி அவர் முழுசாக அவர் வந்து நம்பலை. பட்டு ஃபுல்லாகவே கேஸ்ட்டை ஒழிக்கணும் அப்படின்ட்டு அவர் எங்கேயுமே பேசலை. பட்டு சமத்துவத்தை பற்றி அவர் பேசியிருக்காரு. அதே மாதிரி பெரியாரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேஸ்ட் வந்து இருக்கக்கூடாது, நீ எதுக்காக அதை பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இதை பண்ணிட்டு இருக்கான்ட்டு எல்லாரையுமே லோக்கல் ஸ்லாங்லேயே பேசி ஸோ எல்லாருமே கொஞ்சம் மீட்டு கொண்டு வந்தாரு. அது ஒரு பெரிய இம்பாக்ட் தான் பெரியார் கிரியேட் பண்ணது.
பாரதியார்.